மக்கள் என் உயிரில் எவரும் மறக்க மாட்டேன். அந்த 98 எம்பி ஆகும்போது 1500 கிராமங்கள்ல 1250 கிராமம் போய் நன்றி சொல்லியிருக்கேன். மீதம் உள்ள 250 கிராமத்துக்கு போக முடியாத காரணம் ஒரு வருஷத்துல அந்த எம்பி பதவி கலைச்சிட்டாங்க, பார்லிமெண்ட்ல போக முடியல. இப்படி அரசியல் நிகழ்வுக்கு தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் இல்லை தோல்வி பெற்ற வேட்பாளர்கள் மக்களை சந்தித்து நன்றி சொல்வார்கள். இதுதான் வரலாறு. ஆனால் இந்த திரைப்பட உலகத்தில் எம்.கே. தியாகராஜ பாகவதர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் 60-70 வருஷமாகியும் ஒரு திரைப்பட வெற்றி விழாவில் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு, ரசிக பெருமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் நேரிலே வந்து மாபெரும் வெற்றியை செய்த மக்களுக்கு நன்றி கூறுவது இதுதான் முதல் முறை என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு படம் வெற்றி விழாங்கிறது ஒரு 50 நாள், 100 நாள், 200 நாள் பண்ணி ஒரு விழா மேடை போட்டு அந்த மேடை நன்றி சொல்லுவாங்க தவிர தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஊர் ஊருக்கா போய் நன்றி சொல்றதில்லை. ஆனால் நான் இந்த திரைப்படத்தை 48 படத்தை இந்த அளவுக்கு நடித்து வருவேன்னு சத்தியமா நினைக்கல. ஏன்னா 2010 ஒரு பொதுக்கூட்டம் முடிஞ்சு போகும்போது மிகப்பெரிய விபத்து விருதுநகர் பக்கத்தில். அந்த விபத்துல நான் இருப்பனா இறப்பனா எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல், இந்த தாய்மார்கள் பிரார்த்தனை, என் ரசிக பெருமக்களுடைய வேண்டுதல், அத்தனுடைய பிரார்த்தனை பேரில் நான் உயிர் பெற்று மீண்டு வந்து ஒரு படம் திரைப்படத்தை நடித்து அந்த படத்தை அருமைக்குரிய ராஜேஷ் அவர்கள் இயக்கி இன்று இவ்வளவு பெரிய வெற்றி படமாக அமைவதில் பெரும் மகிழ்ச்சி என்று. இது யாருக்கும் அமையாது, எனக்கு அமைஞ்சிருக்கு. பாருங்க, நான் யதார்த்தமா இன்னைக்கு வந்து சந்தனக்கரை போட்டு வந்திருக்கேன். இங்க சந்தன மாரியம் நான் பார்க்கிறேன். அது நடக்கும், உயர்வாக நடக்கும். அதனால இங்க எல்லாம் தெய்வம் கோவில் கும்பிட்டு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நான் 25ஆம் விழா வரும் பொழுது கண்டிப்பாக தம்பி டிபி கண்ணா தேட்டு ஓன சொன்னேன், டிக்கெட் விலை குறைச்சா என் மக்கள்லாம் சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், பெண்கள்லாம் பார்க்க வரணும். 50 ரூபா உடனடியாக அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள அந்த 100 ரூபா வரைக்கும் 50 ரூபாய் குறைச்சது அந்த பெரிய மனசுக்கு காலமெல்லாம் நன்றி சொல்லணும். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க நம்மளுடைய சாமானிய மக்கள்லாம் அதிகமாக பணம் கொடுத்து பார்க்க முடியாது. 200 ரூபா 300 ரூபா பார்க்க முடியாது. 50 ரூபான்னா ஒரு குடும்பத்தை போனால் மொத்தமாக ஒரு 200-300 ரூபா வரும். அந்த மாதிரி தான் இங்கே கூட்டம் கூட போகிறாங்க. ரிலீஸுக்கு மறுநாள் நான் கேட்டேன், அன்புக்குரிய சுப்பையா, இவருக்குரிய மாபெரும் நம்முடைய ரசிக மன்ற தோழர், ரசிக மன்றம் நம்ம ஊர் நல்ல ஒன்று இன்னைக்கு வரைக்கும் நம்ம உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிக்கு அவரும் ஒரு காரணம். அவர் தினசரி ஃபோன் பண்ணி சுப்பையா சொல்லுவார். அப்போ ரிலீஸ் அன்னைக்கு என்கிட்ட சொன்னார், படம் முடிஞ்சிச்சு நல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்னு. உடையாம்புலி மக்கள் அடுத்த நாள் ஷோவுக்கு 70 டிக்கெட் மொத்தம் வாங்கிட்டு போயிருக்காங்க. சொன்ன உடனே சொன்னேன், உடையாம்புலிக்கு நான் வர்றேன் அப்படின்னு வந்துட்டு உடையாம்புலிக்கு. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் எப்படி போனாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லை. யாருக்கும் ஒரு தவறான ஒரு செயலுக்கு நான் எப்படி வளைஞ்சு கொடுக்க மாட்டேனோ, அதே மாதிரி எந்த ஒரு தவறான செயலுக்கும் தப்பான படத்துக்கும் வளைந்து கொடுக்காத உடையாத உளி நீங்கள் உடையாம்புலி மக்கள் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய உற்சாகம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உடையாம்புலி வந்து மரியதாஸ், அந்த மரியதாஸ் ரொம்ப நாளமா இருக்கிற மரியதாஸ், உடையாம்புலி மரியதாஸ். ஆமா, அடிச்சுக்கிட்டே இருக்கிறார். சும்மா போன் பண்ணி வாங்க வாங்க வாங்கிட்டே இருந்தாரு. வந்துட்டேன். மரியதாஸ் அவர்களுக்கும் இந்த பகுதி மக்கள் கதிரேசன் தம்பி கதிரேசன் அவர்களுக்கும் இந்த படத்தை மாபெரும் வெற்றி வைத்த அத்தனை ரசிகர் உடன்பிறப்புகளுக்கும்.